அண்ணாமலையாருக்கு அரோகரா. கார்த்திகை தீபம் இருபத்தேழு சூட்சமமான தீபத்தை பூஜை அறையில் ஏற்றி எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்பதை இந்த பதிவில் முழுமையாக சொல்கின்றேன். சொல்ல வேண்டிய மந்திரம், வேண்ட வேண்டிய சூட்சம ரகசியங்களோடு பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் சகல செல்வங்களும் கோடி கோடியாய் பெருகட்டும். வாழ்க. கார்த்திகை தீபம் என்பது தேவலோகத்து தேவர்களின் தீபாவளி என்று நமது முன்னோர்கள் சொல்கிறார்கள். திருவண்ணாமலையை பொறுத்தளவுக்கு அடிமுடிகானா அண்ணாமலையாரின் சூட்சமமான விஸ்வரூப தரிசனத்தை வெளிப்படுத்திய நாளாகவும், முருகப்பெருமான் சிவனின் நெற்றிப்பொட்டிலிருந்து வெளிவந்த தெய்வீகமான நாளாகவும் இருக்கின்றது. அன்றைய நாளில் யார் ஒருவர் ஜோதி வழிபாடுகளை செய்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா விதமான இருளும் அகன்று அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அருளால் ஒளி பெருகும். ஆம், இருளை விளக்குவதுதான் விளக்கின் ஒரு ரகசியமே. அந்த விளக்கை வரும் கார்த்திகை தீபமான சரியாக டிசம்பர் மூன்றாம் தேதி நீங்கள் காலையில் எந்திரிச்சு உங்கள் வீட்டில் தலைக்கு குளித்து விடுங்கள். ஆண்களை பொறுத்தளவுக்கு எண்ணெய் தேய்த்து குளியுங்கள். பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளித்து விட்டு காலை மதியம் உணவு எடுத்துக்கொள்ளாமல் திருவண்ணாமலை அண்ணாமலையாரை நினைத்து கொண்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா, சிவசிவ அரோகரா என்கின்ற மந்திர ஜபத்தை மனதில் நினைத்து கொண்டு காலையிலேயே பூஜை ரூமையெல்லாம் நல்லா சுத்தப்படுத்திட்டு காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் ஒரே ஒரு நெய் அகல் விளக்கு, ஒரு ரூபா ஒரு வெத்தலை வையுங்க. அந்த வெத்தலைக்கு மேலே ஒரு காசு, காசு மேலே மஞ்சள் தேய்ச்சி ஒரு அகல் தீபத்தை ஏற்றிக்கொள்ளுங்கள். இது நீங்கள் அண்ணாமலையாரை நினச்சிட்டு காணிக்கையை வச்சுட்டு ஏற்றுற தீபம். காலையில் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் ஏற்றிடுங்க. முடிந்த அளவுக்கு அது அந்த நாள் முழுவதும் இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த தீபம் எரியணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அதை கவனித்து எரிக்க வையுங்க. காலை மதியம் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டாம், நீராகாரம் மட்டும் எடுத்துக்கொண்டு மாலை சரியா இப்போல்லாம் டிவி இருக்கங்காட்டிக்கு அண்ணாமலையார் கோயிலில் தீபம் ஏற்றணும்னா நமக்கு தகவல் தெரிஞ்சிடும். அண்ணாமலையார் கோயில் தீபம் ஏற்றின உடனேயே நீங்கள் உங்கள் வீட்டில் அதற்கு முன்னாடியே அகல் விளக்கை நல்லா அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் பண்ணி நெய் தீபமாக முடிஞ்சளவுக்கு எல்லாரும் நெய்யே ஏற்றுங்கள். ஒரிஜினல் நெய்யை தேடி வாங்கி ஏற்றுங்க. அது ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தி தரும். உங்கள் வீட்டில் மினிமம் ஒத்தப்படையில் ஏற்றுங்க. ஐம்பத்தொன்று, அந்த மாதிரி எண்ணிக்கையில் இருபத்தி ஏழு, ஐம்பத்தி ஒன்று அப்படி ஏற்றுங்க. நீங்கள் உங்கள் வீட்டு என்ட்ரன்ஸிலிருந்து வீட்டோட ஒவ்வொரு இடத்திலும் இருள் சூழக்கூடிய இடத்துல தீபம் ஏற்றும் பொழுது அங்கே அருள் பெருகும். அங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி, கெட்ட சக்திகள் போகும். தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ஒரு பெரும் யாகம் செய்வதற்கான சமம். யாகத்தையும் கூட ஒரு இடத்துல செய்வோம். ஆனால் தீபம் ஏற்றும் போது நம்ம வீடு முழுவதும் விளக்குகள் ஏற்றுவோம். அதனால் வீடு முழுவதும் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் விலகி காணாமல் போகும். வீடு முழுவதும் தீபம் ஏற்றி வச்சுக்கிட்டு பூஜை அறையில் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் மனதில் நினச்சிக்கிட்டு இருபத்தி ஏழு தீபம் ஏற்றுங்கள். ஏற்றிய பிறகு நீங்கள் அந்த தீபத்தை பார்த்து ஓம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி இருபத்தி ஏழு முறையும், மிக முக்கியமாக ஓம் தீபமங்கள ஜோதி நமோ நம. இது அண்ணாமலையார் கோயிலில் தீபம் ஏற்றும் போது சித்தர்கள் சொல்கிற மந்திரம்னு சொல்கிறாங்க. அந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி கற்பூரம் ஆரத்தி காமிங்க. அன்றைய தினத்தில் தமிழ் பாரம்பரிய பிரசாதத்தை செய்யுங்க. அதிரசம் செய்யுங்க, அல்லது பொறி உருண்டை, பொறி போன்ற இயல்பாக தமிழர்கள் வீட்டில் செய்யக்கூடிய பிரசாதத்தை செஞ்சு வச்சுட்டு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பிரசாதத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமானவர் எல்லாத்துக்கும் காசு கொடுத்து ப்ளஸ் பண்ணணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க அன்றைக்கி ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் கொடுத்துட்டு உன்னை இந்த கார்த்திகை தீபத்தின் மூலமாக வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும், சகல செல்வங்களும் பெருகணும், காசு கொடுத்து ப்ளஸ் பண்ணணும். அதற்கப்புறம் எப்பவும் போல் பட்டாசு வெடிக்கிறது போன்ற விஷயங்களை எல்லாமே செய்யுங்க. திருக்கார்த்திகை தீபத்தன்று உங்கள் வீட்டில் குடும்பத்தோடு உட்கார்ந்து சாப்பிடுங்க, அதுவும் ஒரு புண்ணியம்தான். ஸோ அதற்கப்புறம் அன்றையிலிருந்து மூன்று நாள் அல்லது ஏழு நாள் நீங்கள் தாராளமாக தீபம் ஏற்றலாம். ஆக்சுவலாக திருக்கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய நாள் பரணி தீபம் வரங்காட்டிக்கு அதில் இருந்து ஏழு நாள் தொடர்ந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யுங்கள். இந்த வழிபாடுகளை செஞ்சுட்டு அந்த திரியெல்லாம் இருக்கும்ல, தினமும் திரியை மாற்றணும். அந்த திரியெல்லாம் ஒரு டப்பாவில் சேர்த்தி வச்சுக்கோங்க. திருக்கார்த்திகை தீபம் முழுசாக முடிஞ்சதுக்கப்புறம் அந்த திரியை நீங்கள் அடுத்து கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு மொத்தமாக எடுத்து உங்கள் வீட்டு வாசலில் வச்சு அது மேலே பச்சை கற்பூரத்தை போட்டு கொளுத்தி விடணும். அப்படி கொளுத்தும் போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா துஷ்ட சக்திகளும் அதோட காணாமல் போயிடும். ஸோ இந்த எளிய சூட்சமமான இருபத்தேழு நட்சத்திர ஆகர்ஷண வழிபாட்டை செய்யுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு தீபம் ஏற்றுறீங்களே, அதுக்கு கீழே ஒரு காசு வச்சுருக்கீங்களா, அந்த காசை எடுத்து திருவண்ணாமலை அண்ணாமலையாரை நினச்சி காணிக்கையை எடுத்து வச்சுருங்க. அடுத்த முறை எப்போ கோயிலுக்கு போகிறீங்களோ அப்போ கோயில் உண்டியலில் செலுத்துங்க. அதற்குள்ளே உங்கள் வேண்டுதலை அந்த அண்ணாமலையார் நிறைவேற்றி தருவார். இந்த அற்புதமான தெய்வீகமான உலகில் தமிழர்கள் மட்டுமே இயற்கையான பிரபஞ்ச பேராற்றலை வணங்கி வாழ்த்தி நன்றி கூறும் இந்த தெய்வீக வழிபாட்டை நீங்கள் அனைவரும் கொண்டாட வேண்டும் என்பதற்காக இதை பதிவு செய்கிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான் திருக்கார்த்திகை தீபத்தை ஆஃபீஸ்லையும் கொண்டாடிட்டு டிசம்பர் நாலாம் தேதி சிறப்பு சத்யநாராயண பூஜையும் இருபத்தேழு நட்சத்திரக்குரிய சிறப்பு ஹோமமும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் கோயம்புத்தூர் akshyum டிவைன் சென்டரில். வாய்ப்பு இருக்கிறவங்க அனைவரும் வந்து கலந்துக்கங்க. பூஜையில் கலந்துக்கிறவங்களுக்கு, சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு குலதெய்வ வசிய மாட விளக்க பிரசாதமாக தரோம். மாட விளக்கு ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டியது. உங்களுக்கும் அந்த தெய்வீக பிரசாதம் வேண்டுமென்றால் கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உங்கள் பெயரையும் பதிவு செய்யுங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை நாம் இலங்கை வர இருக்கின்ற இலங்கையில் அன்பர்கள் நண்பர்கள் என் பயிற்சியில் கலந்து கொள்ள நம்மளோட தனிநபர் ஆலோசனையில் என்னை சந்திக்க தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். டிசம்பர் பத்திலிருந்து மணி மந்திரா என்கின்ற அற்புதமான வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு ஒன்று தொடங்க இருக்கின்றது. மந்திரத்தால் பணத்தை ஈர்க்க முடியுமா? சத்தியமாக ஈர்க்க முடியும். உங்களுக்கு ஈர்க்கக்கூடிய ரகசியத்தை சொல்லித்தர மிக முக்கியமாக பன்னெண்டு ராசியில் உங்கள் ராசிக்கு எந்த தெய்வத்தை எந்த மந்திரத்தை சொல்லி ஜபம் செஞ்சோன்னா மந்திரத்தை ஈர்க்க முடியுங்கிறத சொல்லித்தரேன். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். டிசம்பர் பதினாலு திருச்சி வர இருக்கின்றேன். டிசம்பர் பதினைந்து இந்த ஆண்டின் கொங்கு ஏழு ஸ்தலம் யாத்திரை, ஒரு நாள் ஏழு கோவில். புண்ணியம் செஞ்சவங்க மட்டும்தான் வர முடியும். நீங்களும் புண்ணியம் செஞ்சிருக்கீங்களான்னு பார்க்கலாம். தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு வந்து இந்த யாத்திரையில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.